Hi, welcome to our channel. நேற்று வீட்லேயே மோமோஸ் பண்ணலான்னு மோமோஸ் ட்ரை பண்ணேங்க. டேஸ்டெல்லாம் சும்மா அல்டிமேட்டாக வந்திருந்தது. கொஞ்சம் ஷேப்பு தான் வந்து கொஞ்சம் கன்றாவியாக வந்திருந்தது. தயவு செஞ்சு கடைசியாக மோமோ ஷேப் மட்டும் பார்த்து சிரிச்சிடாதீங்க. அந்த ஷேப்பே சுத்தமாக வரல. ஏதோ வந்து ஸ்டஃபிங்கை உள்ளே வச்சு மூட்டை கட்டி மூட்டை கட்டி வச்ச மாதிரி இருந்தது. It's okay, நமக்கு ஷேப்பாக முக்கியம் டேஸ்ட்டு தான் முக்கியம்னு சொல்லிட்டு என் கைக்கு வந்ததை பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு மைதா மாவு வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டு உப்பு போட்டு சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். அதே மாதிரி கொஞ்சம் ஹாட் வாட்டர் வச்சுட்டு ப்ரொக்கோலியும் அதில் கட் பண்ணி கட் பண்ணி ஃபஸ்ட்டு போட்டு வச்சிடலான்னு வச்சு வச்சாச்சு. சுடுதண்ணில் போட்டு நல்லா இந்த அதில் இருக்கிற கிருமி டர்ட்லாம் போட்டுன்னு சொல்லிட்டு ஹாட் வாட்டரில் போட்டு வச்சுட்டேன். தக்காளி சாஸ் வந்து வீட்டிலேயே ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு தக்காளி கொஞ்சம் கட் பண்ணி போட்டு சுகரும் மிளகாத்தூளும் மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சி வச்சுட்டேன். நல்லா மையாக அரைச்சி வச்சுட்டேன். இந்த அரைச்சதை அப்படியே தக்காளி சாஸாகவும் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கப்புறம் இதுலேருந்து பாதி எடுத்து தக்காளி டிப்பு மாதிரி பண்ணுவாங்கள்ல, தக்காளி சாஸ்லேயே டிப்பு மாதிரி, அந்த மாதிரியும் ட்ரை பண்ண போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு நான் அரைச்சி மட்டும் வச்சுட்டேன். இப்போ நான் வந்து ஸ்டஃபிங்க்கு ப்ரொக்கோலி, கேப்சிகம், அப்புறம் வந்து பேபிகார்ன் இது மூணுமே எடுத்திருக்கேன். இந்த சாப்பர் ஒன்று இருக்கும்ல, ஃபைனாக சாப் பண்ணுறது கூட ட்ரெண்டிங்காக போயிட்டு இருந்துச்சுல்ல, அந்த சாப்பர் தான் வாங்கி வச்சுருக்கேன். அதில் தான் சாப் பண்ண போகிறேன். இதில் சாப் பண்ணுறப்போ நல்லா ஃபைனாக சாப் பண்ணி கொடுத்துருது. நீங்கள் வந்து இந்த மாதிரி சாப்பர் வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி மோமோஸு, அப்புறம் ஆம்லேட் போடுறதுக்கு, ஆனியன்லாம் பண்ணுறதுக்கு, இங்கே பொடுசாக கட் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதிலே தான் நான் எல்லா வெஜிடபிள்ஸும் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி கொடுத்துருச்சு. அதில் தான் ரெடி பண்ணேன். பாருங்கள் எவ்வளோ ஃபைனாக இருக்குன்னு. இந்த மாதிரி நல்லா கட் பண்ணி எடுத்துட்டு இப்போ அந்த அரைச்ச சாஸை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் நான் கொதிக்க விட்டுக்கிறேன், அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு. இப்போ அந்த சைடு கொதிக்கட்டும். இப்போ நம்ம பேனில் வந்து அந்த மோமோ ஸ்டஃபிங்க்கு தாளி போட்டுக்கலாம். வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு லைட்டாக வதக்கிட்டு, ரொம்ப வதங்காமல் லைட்டாக வதக்கின உடனேயே நம்ம பொடுசாக கட் பண்ணியிருக்க வெஜிடபிள்ஸ்லாம் போட்டுட்டு அந்த தக்காளி சாஸ் மாதிரி இருக்கிறதையே அள்ளி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணேன். ஒரு ரெண்டு ரெண்டு கரண்டி மூணு கரண்டி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் தக்காளி சாஸை நம்ம எடுத்துக்கிட்டோமா, அந்த மிச்சம் இருக்கிறத இப்போ நான் டிப்பாக ரெடி பண்ண போகிறோம். இப்போ இந்த ஸ்டஃபிங்க்கு மசாலாலாம் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், அப்புறம் கொஞ்சம் ஆரிகானோ சீசனிங் போட்டேன், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டேன், கஸ்தூரி மேத்தி போட்டேன். இந்த மாதிரி வந்து எல்லா வாசனைக்கு போடுறதெல்லாம் போட்டு ஸ்டஃபிங் சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். நல்லா ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோ ஃப்ளேவராக டேஸ்ட்டு சும்மா சூப்பராக அட்டகாசமாக இருந்தது. கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு ஃபைனலாக இறக்கியாச்சு. ஸ்டஃபிங் பாருங்கள் எவ்வளோ பொடுசாக அப்படியே உதிரி உதிரியாக சூப்பராக இருக்குன்னு. இப்போ அப்படியே டிப்பும் ரெடி பண்ணிக்கலாம். அந்த மிச்சம் இருக்கிற அந்த தக்காளி சாஸை எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் ஆரிகானோ சீசனிங், ஜீரகத்தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், கொஞ்சம் உப்பு, இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சூப்பராக அது டிப்பாக ரெடி பண்ணிட்டேன். டிப்பு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம சுகர் வேறு போட்டு அரைச்சோமா, கொஞ்சம் இனிப்பு, புளிப்பு, காரம் எல்லாம் மிக்ஸ் ஆகி சூப்பராக இருந்தது.
இப்போதான் இருக்கு வேடிக்கையே. மோமோஸ் பண்ணுறேன்ற பேரில் குட்டி குட்டியாக எனக்கு அந்த மைதா மாவு நான் பெருசாக யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ அதனால எனக்கு மைதா தேய்க்கவே வர மாட்டேங்குது. இங்கிட்டு தேய்ச்சா அங்கிட்டு உருண்டுக்குது, அங்கிட்டு தேய்ச்சா இங்கிட்டு உருண்டுக்குது. ஆக்சுவலி இது செய்கிறப்போ எனக்கே பயங்கர ஃபன்னாக காமெடியாக இருந்தது. ஃபஸ்ட்டு கையில் சும்மா தட்டி தட்டி கையிலேயே ஸ்ப்ரெட் பண்ணி ஸ்டஃபிங் வச்சு ரெடி பண்ணேன். நான் அந்த ஸ்டஃபிங் அந்த அந்த ஃபோல்ட் பண்ணுற ஸ்டைல் மட்டும் பாருங்களேன், எனக்கே செம சிரிப்பாக இருந்தது. எனக்கு சுத்தமாக வரலைங்க. எப்படி எனக்கு அது க்ளோஸ் பண்ணுறதுனே எனக்கு தெரியல. ஆனால் என் மைண்டில் ஒன்று மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன், ஸ்டஃபிங் வெளியே வரக்கூடாது, நல்லா அந்த மைதா மாவு கோட்டிங் வச்சு நம்ம கவர் பண்ணியிருக்கணும். ஸ்டஃபிங் வெளியே வந்தால் நல்லா இருக்காது அதை வேக வைக்கும் போது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் மைண்டில் செட் பண்ணிக்கிட்டேன். உள்ளக்க ஸ்டஃபிங்கை வச்சு துணிச்சு துணிச்சு நானும் அதை வந்து சுற்றி சுற்றி இந்த துணியெல்லாம் உள்ளே வச்சு மூட்டை கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி மூட்டை கட்டிக்கிட்டு இருந்தேன். செம்ம ஃபன்னாக இருந்தது. சாப்பிடும்போது என் வீட்டுக்காரர் கூட, என்னடி இது ஃபுல்லாக வந்து ஏதோ உள்ளக்க ஏதோ வச்சு அடைச்சி வச்ச பை மாதிரி மூட்டை மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கங்கே ஓட்டை விழுந்தா அதை வேற நான் வந்து இந்த மைதா மாவு வச்சே ஒட்டி ஒட்டி நல்லா என்ன சொல்றது பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துட்டு இருந்தேன். செம்ம காமெடியாக இருந்தது எனக்கே. இப்போ இப்போ வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கூட சிரிப்பாக தான் வருது எனக்கு. ஒரு வழியாக எல்லாத்தையும் மூட்டை கட்டியாச்சு. மோமோஸ் ஃபோல்ட் பண்ணேன்னு சொல்லக்கூடாது, மூட்டை கட்டியாச்சுன்னு தான் சொல்லணும். இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் எடுத்து பாயில் பண்ண வச்சுட்டேன். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, எனக்கு இந்த ஃபோல்டிங் தான் வரல, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அந்த உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கு, அந்த மேலே இருக்கிற இந்த மைதா மாவு கோட்டிங் நல்லா வெந்து சூப்பராக இருந்தது. அந்த மோமோ சட்னியோட வச்சு ட்ரை பண்ணும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் எப்படி பண்ணியிருக்கேன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.